இஸ்லாமில் இருந்தாலும் சரி, இல்லை மற்ற மதங்களில் இருந்தாலும் சரி, நம்ம படங்கள்லையும் பார்த்துருக்கலாம். ஒரு குழந்தை தலையில் மூணு ஆறு இருக்கும் அப்படின்வாங்க, பேய் பிசாசுன்னுவாங்க, இல்லை வந்து ஜின்னுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இஸ்லாமில் ஜின்னுன்னு சொல்கிறது வழக்கம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ இந்த மாதிரி நல்ல ஜின்னு கெட்ட ஜின்னு இருக்குது. அதே மாதிரி ஜின்னுகள் உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும், ஜின்னை வந்து உங்கள் வசம் வச்சுக்கணும்னா நீங்கள் என்ன துவா ஓதணும், இப்படியெல்லாம் வந்து சில வலைதளங்களில் நான் இப்போ சமீப காலத்தில் நிறைய பார்க்குறேன். இது உங்களோட கருத்து என்ன? இந்த வலைதளங்களை பற்றி உங்களோட கருத்து என்ன? அதில் வர செய்திகள் சரியாக நம்பலாமா?
அது குரான்ல வந்து சின்ன பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஜின்னுகள் வந்து அல்லாஹ்வால் படைக்கப்பட்டதாக சொல்லப்படுறது. அதே மாதிரி சைத்தானும் இருக்கிறதாக குரான்ல வந்து அல்லாஹ் சொல்றான். இது எல்லாமே வந்து மார்க்கத்துக்கு புறனாக ஒழுக்கக்கேடான வழிகளுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் அதனுடைய கருத்து. அதனால மக்கள் ஒழுக்க சீலர்களாக இருந்தால் அந்த கருத்து இருக்காது. அதே நேரத்தில் இந்த பேய் பிசாசு ஜின்னுகளை எல்லாம் நம்புறதுங்கிறது மனிதர்களாக வாழக்கூடிய நமக்கு அது ஏற்புடையது அல்ல. இறைவன் சொல்லியிருக்கான், இதையெல்லாம் நம்பாதீங்க, பேய் பிசாசுங்களை எல்லாம் நம்பாதீங்கன்னு இறைவன் சொல்லியிருக்கான். அதனால நம்ம வந்து இந்த பேய் பிசாசுங்களை நம்புறது அப்படிங்கிறது வீண் வதந்தி, வீண் பிரமை. மனிதர்கள் மனிதர்களாக அறிவுபூர்வமாக இருக்கிறது தான் நன்மை தரும்.
அப்போ அதுக்கு ஓதுற அந்த துவாங்கள் அதெல்லாம் எதுவும் இல்லையா, பேயை விரட்டுறதுக்கு அப்படின்ட்டுன்னு?
எதுவுமே பயன் இல்லை, எதுவுமே பயன் தராது, எதுவுமே நடக்காது.
இல்லை, உங்கள் இஸ்லாமியர்களே நிறைய பேர் இந்த தாயத்தை ஓதி கட்டி கொடுக்குறாங்க, இல்லை அதுக்குள்ள தகடுகளை கொடுக்குறாங்க. அதை பற்றி அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அதை வந்து ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறீங்களா?
இது இது முழுக்க முழுக்க வர்றவங்களுக்கு ஏமாத்தி அவங்களுடைய மனசை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யற வேலையை தவிர மந்திர தந்திர மாயத்தால எதுவுமே செய்ய முடியாது, எதுவுமே நடக்காது. மனித வாழ்க்கைக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறது தான் அறிவு சார்ந்த கருத்து.
அப்போ உங்கள் குரானில் இருக்க மாதிரி அந்த அரபி எழுத்துக்களை போட்டு தானே அவங்க அந்த பேப்பர்லேயும் கொடுக்குறாங்க, எழுதி எதையோ கொடுக்குறாங்களே, அப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லையா உண்மையிலேயே?
அரபி எழுத்துல உங்களுக்கு நியூஸ் பேப்பரே வருது. அரபி எழுத்துங்கிறது ஒரு லாங்குவேஜ், ஒரு பாஷை. அது அதை எழுதி யாராவது கொடுத்தா அது வந்து மந்திரமா? அப்படியெல்லாம் எந்த மந்திரமும் கிடையாது. தமிழ்லையும் தான் இப்போ பல எழுத்துக்கள் இருக்கு, இங்கிலீஷ்ல பல எழுத்துக்கள் இருக்கு. நீங்க அதுல நிறைய பார்க்க பார்ப்பீங்க, கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இங்கிலீஷ்ல கூட சில படங்கள்ல அந்த எழுத்துக்களை வச்சு கூப்பிடுறது, ஆவியோட பேசுறதுங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே உண்மைக்கு புறம்பானது, நடக்கக்கூடிய விஷயமே அல்ல. மக்களுக்கும் அறிவுக்கும் அப்பால் பட்டது இது.
அப்போ பேய் பிசாசு மந்திர தந்திரம் எதுவுமே இல்லைங்கிறீங்க.
இல்லை, இதை நம்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. மக்களை ஏமாத்துற ஒரு வேலை.